ஆனால் தமிழகத்திலே தாழ்த்தப்பட்டவன் தீ இரைக்கப்பட்டால் யார் குரல் கொடுத்தார்? அப்பொழுதுதான் இங்கே இருக்கின்ற இயக்க தலைவர்களை நீங்கள் தேடுகிறீர்கள். அந்த இயக்க தலைவர்கள் குரல் கொடுக்கிறார்கள், பிரச்சனை வருகிறது, சந்திக்கிறார்கள். ஆனால் ஓட்டை போடுவது மட்டும் இங்கே இருக்கின்ற இயக்க தலைவரை மறந்து விடுகிறீர்களே. அருமை சகோதரர்கள், அவர்களிடம் பூவையார் அவரிடம் சொன்னேன், மேடையிலே வந்தவுடன் சொன்னேன், இந்த இயக்கங்கள் அத்தனையும் கட்டுக்கோப்பாக கொண்டு வர வேண்டும், அதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நீங்கள் என்ன என்று கேட்கிறேன் சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், அடுத்த மாதமே நடத்தி விடுங்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இதயபூர்வத்திலே இந்த மக்களை ஒன்றாக்க வேண்டும், ஓரணியில் கொண்டு வர வேண்டும் என்னுடைய அந்த நெஞ்சு புறம், அந்த நெஞ்சு துடிப்பு மேடையில் வந்து அமர்ந்தவுடன் தெரிந்துவிட்டது. அவருடைய உணர்வுகள் தமிழகத்திலே இருக்கின்ற தாழ்த்தப்பட்டவனுடைய இயக்கங்கள் ஒன்று சேர வேண்டும், தமிழகத்துடைய நிலை மாற வேண்டும், தமிழகத்துடைய அரசியல் மாற்றம் காண வேண்டும்.